இன்றைய புனிதர் ஆகஸ்ட் 11 புனித அட்ராக்டா. இவர் அயர்லாந்து நாட்டை சார்ந்தவர். இவரது குடும்பம் மிகவும் செல்வ செழிப்பான குடும்பம். சிறு வயதிலேயே கடவுள் மீது மிகுந்த பற்று கொண்ட இவர் வளர்ந்து பெரியவனான போது துறவியாக போக முடிவு செய்தார். இதற்கு இவரது பெற்றோர் மறுப்பு தெரிவித்தனர். ஆனாலும் இவர் தன் பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி துறவியானார். இவர் அயர்லாந்து நாட்டின் திருத்தூதர் என அழைக்கப்படும் புனித பேட்ரிக் பெண்களுக்கென ஒரு துறவற சபையை நிறுவிய போது இவரை தான் தலைவியாக நியமித்தார். இவர் வழிப்போக்கர்கள் தங்கி ஓய்வெடுத்து செல்ல விடுதி ஒன்றை கட்டி அதன் மூலம் வழிப்போக்கர்களுக்கு பேருதவியாக இருந்தார். தன்னை நாடி வந்தோருக்கு இவர் தாராளமாக உதவி செய்தார். இவ்வாறு அறச்செயல்கள் செய்வதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இவர் விளங்கினார். கடவுள் இவருக்கு அரும் அடையாளங்கள் செய்வதற்கான ஆற்றலை தந்திருந்தார். இதன் மூலம் இவர் பலரையும் நோய் நொடியிலிருந்து விடுவித்து நல்வாழ்வு தந்தார். இவர் பல கோயில்களையும் துறவு மடங்களையும் கட்டி எழுப்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது.